எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
அருமையாக பாடல் பாடிய குழந்தைகளுக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருகிறார் உயர் திரு பிரேம்சிங் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபாதர் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டாங்க, அந்த அளவுக்கு தகுதி உள்ளவன் கிடையாது நான். ஃபாதர் சொன்னாங்க அப்படி, ஆனால் எனக்கும் அந்த ஸ்கூலுக்கு செய்யணும்னு கடமை உண்டுங்கிறது ஃபாதருக்கு தெரியாது. நான் அந்த ஸ்கூலில் படித்தவன் கிடையாது, ஆனால் அந்த ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கிறேன். அந்தோணி ஃபாதர் இருந்தாங்க, அந்தோணி சாமி. நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது அவங்க ராத்திரி இங்கே ஒரு ஸ்டடி வைப்பாங்க, நைட் ஸ்டடி. எங்கள் அப்பாவுக்கு எல்லாரும் நல்ல பழக்கங்கிறனால, அப்போ இருந்த ஹெட் மாஸ்டர் எல்லாமே ரொம்ப பழக்கங்கிறதுனால எங்களெல்லாம் போய் படிங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களாம் ரொம்ப ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எல்லாரும் இது எங்கள் அக்கா தங்கச்சி, பெரியம்மா, சித்தப்பா, பிள்ளைங்க எல்லாம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமா சேர்ந்து வந்தோம். அந்த ஸ்கூலில் அந்த முந்தி காம்பவுண்டு கிடையாது, அங்கே உட்காந்துருப்போம். ஆனால் ரெண்டு ஃபாதர்கள் இருக்காங்க. ஃபாதர்கள் ரொம்ப அன்பானவங்க தான். ஆனால் அவங்க பெரம்பு இருக்குல்ல, அந்த பெரம்புக்கு நம்ம வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் எல்லாம் ஒரு வித்தியாசம் தெரியாது. ஆமாம், படிக்கும் நாங்கள் ஜாலின்னு சொல்லி இங்கே வந்தால் ஃபாதர்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டோம். ஃபாதர்கிட்ட மாட்டிங்க படித்தோம் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அப்பா இவங்க தான் படிப்பானு ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அனுப்பி விட்ருவாங்க. ஆமாம், அதில் நல்லா படித்தோம் பார்த்துக்கிடுங்க. 10ஆம் கிளாஸ்லாம் நல்லா பாஸ் ஆகிறதுக்கு காரணம் இந்த ஸ்கூலில் வந்து படித்தது. அதுக்கு அடுத்தது நான் வந்து +1 +2 வந்து ஆர்சி மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன், ஹோலி ரெடிமர்ஸ் கிறிஸ்டியன் வேலையில். ஃபாதர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கூலுடைய இதை வெளியே சொல்லவே ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம்.
அதாவது டிசிப்ளின் அப்படிங்கிறது ஆர்சி ஸ்கூலில் தான் பார்க்குறது சார் சொன்னாங்க. அரசு ஸ்கூலுக்கும் மற்ற ஸ்கூலுக்கும் உள்ள வித்தியாசம், ஆர்சி ஸ்கூலுக்கும் மற்ற ஸ்கூலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா டிசிப்ளினை தான் நான் சொல்லுவோம். ரொம்ப டிசிப்ளினாக இருக்கும். ஆமாம், நாங்கள் இங்கே பரப்பாடி ஸ்கூலில் ஹை ஸ்கூலில் சும்மா அப்படி காட்டானா படிச்சுட்டு அப்படி போனது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹோலி ரெடிமர்ஸ்க்கு போயிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. போனால் ஒரு சாரை பார்த்து வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்படிதான் நம்ம வழக்கமாக சொல்லுவோம். அப்படி வணக்கம் அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரத்தில் ஒரு சார் வந்தார். வந்தால் என்னப்பா பரப்பாடி ஊருக்காரங்களாம் எழும்பு அப்படின்னாங்க. நாங்கள் எல்லாம் எழுப்பி நின்றோம். நின்னா சொன்னாங்க, என்ன அடிக்க வரேன் அடிக்க வரேன்னு சொல்கிறான் அப்படின்னாங்க. ஆமாம் சார், குட் மார்னிங் தானே சொன்னோம் சார். இப்படி சொல்லணும், ரெண்டு கையை கும்பிட்டு குட் மார்னிங் சொல்லணும் அப்படின்னு பழக்கம் பழக்கம் பழக்கம். இப்போ பாருங்க, அதுலேயும் பிரச்சனை வருது பாருங்க. நான் முடிச்சு கவர்மெண்ட் பாலிடெக்னிக்ல படிக்க போனேன். அங்கே போய் எல்லாருக்கும் குட் மார்னிங் குட் மார்னிங் இப்படி சொன்னா அங்கே உள்ள வாத்திமாருக்கெல்லாம் ஒருத்தனும் குட் மார்னிங்கே சொல்ல மாட்டான். நம்ம கும்பிட்டுக்கிட்டு குட் மார்னிங் சொன்ன உடனே அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், இந்த பையன் நம்மளை கிண்டல் பண்ணுதாங்க. உண்மையிலே ஃபாதர் கூப்பிட்டு விட்டாங்க. அப்போ ஒரு ஆள் சொல்லியிருக்கார், ஒரு எங்கள் ஹெட் டிபார்ட்மெண்ட்டு அவர் வந்து ஆர்சி கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி, இந்த பையன் ஆர்சி ஸ்கூலில் படிச்சிருப்பான், இல்லாமல் இருக்காதியா அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி என்ன கூப்பிட்டு விட்டுருக்காங்க. கூப்பிட்டு விட்டானா எல்லா வாத்திமாரும் உட்காந்துருக்காங்க. என்ன தம்பி நீ எங்கே படிச்ச தம்பி இப்படி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் சொன்னேன் பார்த்துருக்கேன், அங்கெல்லாம் குட் மார்னிங் இப்படி தான் போடுவீங்களோ? ஆமாம் சார் அப்படின்னு அப்புறம் தான் என்ன விட்டாங்க பாருங்கய்யா அப்படின்னு சொல்லி. அப்படி ஆர்சி ஸ்கூல் மேலே வந்து டிசிப்ளின் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருக்கும் நன்றி. என்னை இவ்வளோ கௌரவிச்சதுக்காக ஃபாதருக்கு ரொம்ப நன்றி.
அழகாக தன்னுடைய பள்ளி அனுபவங்களை, அதுவும் நமது பள்ளியில் வந்து படித்த சொன்ன அந்த பெருமை கேட்கும்போது அருமையாக இருக்கிறது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இவங்களுக்கு கூடுதலாக வாழ்த்துக்கள். நன்றி சார். அடுத்ததாக கவிதை வாசிக்க வருகிறார் 4 வகுப்பு மாணவி ஸ்னோட்டினா.
கவிதை. காற்றாட கவி எழுத அமர்ந்தேன். வார்த்தைகள் வராமல் மொழியில் ஏழ்மையில் அயருற்றேன். கற்பனை கருவூலத்தில் அமர்ந்தேன். கவிதையும் தானாக வந்தது. கழிப்பறையே என் கற்பனை கருவூலம். கருவறை வேண்டாம், சுத்தமான கழிப்பறை வேண்டும். முதல் வாரம் பயணம் போனேன். அடிக்கல் நாட்டியிருந்தது கழிப்பறைக்கு. மூன்றாம் வாரம் பயணம் போனேன். பளபளப்பாக கட்டியிருந்தது கழிப்பறை. ஐந்தாம் வாரம் பயணம் போனேன். துர்நாற்றத்தோடு உடைந்திருந்தது கழிப்பறை. ஏழாம் வாரம் பயணம் போனேன். பராமரிப்பில்லாமல் மூடியிருந்தது கழிப்பறை. 7 வாரம்தான் தூய்மை இந்தியாவின் கழிப்பறை வாழ்நாள். அந்தோ நம் கழிவறையின் பரிதாபங்கள். இதை மாற்றுவோம் தோழர்களே. கழிவறையை சுத்தமாக வைத்திருத்தல் நமது பொறுப்பு. நன்றி.
கவிதை நம்ம தாளாளருக்கு சொந்தம். வாசிச்சது 4 வகுப்பு மாணவி ஸ்னோட்டினாக்கு சொந்தம். அருமையாக வாசித்த மாணவிக்கு.